அவங்கள பாக்குற சாக்குல வயசானாலும் பிசா திங்களான ஒரு நாற்பது கேரணங்க வருவானுங்க அப்படியே நம்ம பிசா பிசினஸ் பிக்கப் ஆயிரும்னு பார்த்தா நீ நெத்தியில குங்கும போட்டு வச்சிட்டு பொம்பளை மாதிரி வர பொம்பளைங்களை சீக்கிரம் போட்டு மாற்றாளுங்க மாஸ்டர் தப்பு தான் மாஸ்டர் இனிமே ஜென்மத்துக்கு நான் குங்குமம் வைக்க மாட்டேன் போதுமா ஆளை விடுங்க அஸ்கர் வாய்ப்படி நீ எந்த பக்கம் நுழைஞ்சாலும் என் கண்ணில் தப்பிக்க முடியாது ஏன்னா என் கண்ணுக்கு பவர் அதிகம் அதனால தான் எனக்கு கண்ணன்னை பேர் வச்சாங்க ஏன் லேட்டு இல்லை மாஸ்டர் நான் காலேஜ்ல இருந்து கிளம்புனனா அப்ப இங்க ப்ரெசர் மேடம் உங்களை பத்தி கூட ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோசர் என்ன பத்தி போட்டாங்களா என்னன்னு அதே பீட்சா கணவர்ல நீங்க ரொம்ப கலர் ஃபுல்லா டெகரேட் பண்ணிருக்கீங்களா கலர் சென்சு ரொம்ப அருமையா இருக்குன்னு சொன்னாங்க ஆனா நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா ஃப்ரீயா இருந்தா அவங்க வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து இன்டீரியர்ல இன்டீரியர்ல இன்டீரியர் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க

குச்சி என்ன உள்ள அது இந்த கத்திரி வச்சு கட் பண்ண போகும்போது காபி சாப்பிட ஞாபகம் வருது என்னது கட் பண்ணிட்டீங்களா என் தம்பி போயிட்டானா யோ உன் தம்பி தம்பிச்சிட்டாங்க போட்டு அவளை வெளியே ம் எப்படி எல்லாரும் இவ்ளோ கேஷுவலா டீல் பண்றீங்க அதான் டாக்டர் சாந்தமூர்த்தி வாழ்க்கையில எதுக்குமே சாந்தமா இருக்கணுமா டென்ஷனே ஆக கூடாது ஆனா இனிமே நீ இப்படி வெளியே வராத இங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா டென்ஷன் ஆக மாட்டாங்க வெளியில வரும்போது ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும் இல்லைன்னா அக்கா கிட்ட சொல்லுவேன் அங்கிள் நல்ல காலம் இங்கிலீஷ்ல கூப்பிட்டு தமிழ்ல கூட ஆ ரிலாக்ஸா கண்ட திறந்து பாருங்க இது எத்தனை சொல்லுங்க பாப்போம் நாலு அதை எப்படி பார்க்காம சொல்றீங்க டாக்டர் நீங்க யார் கட்டு பிரிச்சாலும் எப்பவுமே தான் காட்டுவீங்கன்னு இவர் சொல்லிட்டாரு டாக்டர் ராத்திரி போடும் போது உளறிட்டல நீங்க பேஷண்ட்டுக்கு மருந்து மட்டும் கொடுக்கறது இல்லை மருந்தும் கொடுக்குறீங்க வெரி குட் ஆமா உங்களுக்கு மண்டல எப்படி அடிப்படுதுன்னு ஞாபகம் இருக்கா இருக்கு டாக்டர் எப்படி பிசா கார்னர்ல நல்ல பிஸி அவர்ஸ்ல இந்த சாஸ் ஸ்டாண்ட்ல உடன் பீஸ் அதை எடுத்து என் மண்டல யாரும் அடிச்சிட்டாங்க டாக்டர் பிசா கார்னர்லயா ஆமா டாக்டர் எப்போ சண்டே லாஸ்ட் சண்டேயா மண்டேல சண்டேலியா மண்டேலியா டாக்டர் அடிச்சது சண்டேல டாக்டர் பட்டது மண்டேல என்ன ஓ அப்போ சண்டேல அடிச்சது மண்டேல பட்டு டாக்டர் சண்டே அடிச்சு சண்டேல பட்டிடுச்சு ஆனா என் மண்டேல பட்டுச்சு ஆமா அடிச்சவன உங்களுக்கு அடையாளம் தெரியும் இதே சுருட்ட முடி இதே ரவுண்ட் தலை இதே உடம்பு இதே ஹைட் இதே weight ஆனா நான் பாக்கும்போது ஹை ஸ்பீட்ல திரும்பிட்டான் டாக்டர்

ம் இனிமே டிஸ்கஸ் பண்ணி பிரயோஜனமே இல்ல இப்போ கண் இல்லாத குருடா இருக்கான் இல்லையா அத மாதிரி இவன் கலர் இல்லாத குருடா அவ்வளவுதான் வாழ்க்கையில யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைச்சிருக்கு தட்ஸ் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்காக இந்த வருஷமாவது உங்களுக்கு அவார்டு கிடைக்கணும் டாக்டர் இந்த சந்தோஷத்தை அவங்க கிட்ட நம்ம பகுந்து இல்லையா கம் லோ பேக் வாழ்க்கையில பின்னுக்கு வருது எவ்வளவு கஷ்டம் பாத்தீங்க

வானும் புதிய பூமி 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 எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரிகிறது எது விபூதி எது குங்குமம் தெரியலையே இதுதான் விபூதி எனக்கு கலர் தெரியாதுங்கிற விஷயத்துல இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் எப்படி சமாளிக்க போறேனோ

இதே பொண்டாடி பார்த்தா அது போதுமே வீட்டுக்கு போனா அடி பின்னி எடுத்துருவா அதுக்கு பயந்துக்கிட்டு தாஜா பண்ணலான்னு பிசா காரன் குட்டியாங்க உள்ள வர மாட்டே வெளிய இல்ல அடை விடுறப்பா சார் நீங்க கவலைப்படாதீங்க உங்க பொண்டாடிய நான் சமாதாரம் பண்ணி கூப்பிட்டு வரேன் சார் அங்க நிக்கறங்களே அதல யார் சார் உங்க பொண்டாட்டி அது பச்சカラー கிட்ட கிட்ட பச்சகாலி மாதிரி இருக்கானே அவளாயே பொண்டாடி பச்சைカラー போடடியா ஏ நான் பொண்டாடி பச்சைカラー கூட கிட்டங்களா

அதுல பச்சை புடவை கட்டின பொண்ணு யாரு அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு அப்படிங்க தெரியும் நானே ஊருக்கு புதுசு சாரி கேள்வி மாத்தி கேக்குறேன் அப்ப உங்களுக்கு புரியும் அங்க கொஞ்சம் பொண்ணு நிற்கிறாங்களே அதுல எந்த பொண்ணு பச்சை கலர் புடவை கட்டி இருக்கு கருப்பச்சியா கிளிப்பச்சியா போச்சுரா பச்சில இத்தனி பச்சை இருக்கா கலர் தெரியுற காலத்துல தெரியாம போச்சு அண்ணே கரும் பச்சையோ வெறும் பச்சையோ ஏதோ ஒரு பச்சையை சொல்லுங்கண்ணே அந்த மஞ்ச புடவை கட்டி இருக்குல்ல அதுக்கும் அந்த சிவப்பு புடவை கட்டி இருக்குல்ல அதுக்கும் நடுவில் நிக்கிறதா பச்சை கலர் புடவை

சார் உங்களுக்காக வெயிட் பண்றாரு உங்களுக்கு யாரு ஆமா நான் தான் அவர் உள்ள வெயிட் பண்றாரு ஆமா உங்களுக்கு கூப்பிடுறாரு எப்படி இன்னும் மேட்டர் பத்தி பேசவே இல்ல நாளே என்னங்க எது வந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம் இங்க எதுக்கு பப்ளிக்கல சரி ஓகே வாங்க போங்க வாங்க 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 சார் உங்க பொண்டாட்டி தங்கமானவங்க அவங்கள போய் தப்பு தப்பா சொன்னீங்களே கூப்ட உடனே வந்துட்டாங்க இனிமேல சந்தோஷமா இருங்க அண்ணே கூப்ட உடனே வந்தே யார் கூப்டா என்ன எனக்கு அமௌண்ட் தான முக்கியம் அமௌண்டா ஸ்பரோ மாத்திட்டே குள்ள

என்னங்க இவ்வளவு சிம்பிளான டெஸ்டா வைக்கிறீங்க சரி எனக்கு பிடிச்ச பூவா பறிச்சிட்டு வந்துட்டா நீங்க பறிச்சிட்டு வர பூவோட கலரும் ஏன் மனசுல இருக்கிற பூவோட கலரும் ஒத்து போனா ஒத்து போனா லவ் பண்ணலாம்ன்றீங்களா ஆஹா கல்யாணமே பண்ணிக்கலாம் ஐயோ என்னங்க இவ்வளவு கஷ்டமான டெஸ்டா வைக்கிறீங்க நீங்க ஈஸியான டெஸ்ட் னு சொன்னீங்க ஈஸி தான் ஈஸி தான் ஐ வில் ட்ரை பிடிச்ச கலர் பூவை செலக்ட் பண்ண சொன்னாலே இங்க எல்லாம் கருப்பு வெள்ளையா தெரியுதே எந்த கலரை செலக்ட் பண்றது இது என்ன கலர்ன்னு தெரியலையே ரோசா பூ சின்ன ரோசா பூ ரோசா பூ எனக்கு பிடிச்ச கலர் நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க இப்போ எனக்கு பிடிச்ச கலர் நான் செலக்ட் பண்ண போறேன் थैंक यूங்க God is great இல்லனா உங்களுக்கு பிடிச்ச அதே レッド ரோஸ் நான் கரெக்ட்டா செலக்ட் பண்ணுவேனா レッド எஸ் レッド இது レッド ரோஸ் ஆமா レッド ரோஸ் தான் ஏங்க

நீ மட்டும் கோட்டு சுட்டு போட்டு முதலாளி மாதிரி வர அது வர வழியில ஒருத்தன் என் மேல சேர அடிச்சுட்டான் என் ட்ரெஸ் வாஷ் பண்ணி கொடுத்துட்டு உன் ட்ரெஸ் வாங்கிட்டு போடான்னு சொல்லி அவன் ட்ரெஸ் போட்டு வந்துட்டேன் எப்படி இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கல யாரு வக்கீல சேர அடிச்சான் கருப்பு கலர் கோட்டை வாங்கி வந்திருக்க என்ன கருப்பு இல்லைன்னா கிரே கிரீன் கலரா முக்கியம் கோட்டு தானே முக்கியம் அதை விடுங்க மாஸ்டர் எல்லாரும் எதுக்காக வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஸ்ட்ரைக் பண்ண போறோம் யார் ஜட்ஜை தான் ஃபோன் பண்ணாரு எம்டி வர போறாரான் அவரை வெல்கம் பண்ணதான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் டேய் எம்டி வரும்போது கூட இருந்து காப்பாத்துற கலர் ப்ராப்ளத்துக்கு பார்க்கலாம். பாக்கலாம் பாக்கலாம் டேய் கிருஷ்ணா

வெறும் கோட்டோட போனா ரோட்ல நாய் தருத்தோன்னு நினைக்கிறேன் என்ன உன வேலு எடுத்துக்கிட்டு பயந்துட்டியா அந்த இடத்துல நீ வேற மாதிரி நடந்திருந்தா நானும் வேற மாதிரி நடந்திருப்பேன் பட் இட்

எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸ்ல ரங்கராஜபுரம் இருக்கு ராயபுரம் இருக்கு அஸ்தினாபுரம் எங்கடா இருக்கு மாஸ்டர் இதெல்லாம் காலேஜ் பொண்ணுங்களோட கோட் வேர்ட் கொடுங்க நான் பாத்துக்கிறேன் பாத்துரா கோட் வேர்ட்ல ஆரம்பிச்சு பேட் வேர்ட்ல முடிய என்னது சாவித்ரி வெள்ளப்படையோட ஐயோ சாவித்ரி என்ன இது என்ன ரெண்டு நாள் முன்னாடி புருஷனை பார்த்தேன் நல்லா தானே இருந்தாரு ஆமாமா நேத்து போயிட்டாரு எப்படி ஃப்ளைட்ல நினைச்சேன் இப்படி காசுக்கு ஆசைப்பட்டு தனியா சவுதி அரேபியாக்கு வேலைக்கு போனானே இப்ப உன்னை எல்லாம் மெதுவாகிட்டு ஒரே போயிட்டானே சாவித்ரி என்னையா சொல்ற ஆமா வெள்ளை புடவை வெள்ளை ஜாக்கெட்டு நெத்தில திருநூறு ஐயோ சாவித்ரி இப்படி நீ புருஷன் செத்து போய் தனிமரமா இந்த கோவில் மரத்தை சுத்தி வரை எதிர்பார்க்கல சாவித்ரி என் புருஷன் நேத்துதான் ஃபாரின் போனாரு அவர் தீர்காயசா இருக்கணும்னு இந்த மஞ்ச புடவை கட்டிட்டு கோயில சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கேன் இந்த மஞ்ச புடவை உனக்கு வெள்ளை புடவையா தெரியதா மஞ்ச புடவையா இது ஐயோ சாவித்ரி நீஸ் கட்டியமா அமெரிக்கா ஈராக் போல உட்ட ஏவுகள மிஸ் ஆகி உன் புருஷன் போன பிளைட் வாளத்துல வெடிச்சிடுச்சுமா ஐயோ ஐயோ என்ன இந்த கலர்ல ட்ரெஸ் போட்டு வந்தா நாய் துரத்தாம என்ன பண்ணும் ஏன் இந்த டிரெஸ்க்கு என்ன குறை சர்க்கஸ் கோமாளி மாதிரி இருக்கு முட்டாய் கலர்ல மிட்டாய் கலரா ஆஹா நான் அப்பவே நினைச்சேன் ஜவுளி கல் எடுக்கும் போது ஒரு மாதிரி பார்த்தான் டெய்லர் கல்ல ஒரு மாதிரி பார்த்தான் நம்ம பசங்க சேர்ந்து யூனிஃபார்ம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டானுங்க ஐயோ அண்ணே இப்ப நான் எப்படி தப்பிச்சு போறது எப்படி நீ கீழே இறங்கினா நாய் கடிச்சிடும் ஒண்ணு பண்ண இப்படியே இந்த காமௌண்ட் சோர் மேலேயே போனீனா கோயில் செவரு வரும் கோயில் செவரில் லெஃப்ட்ல கட் பண்ணினா பள்ளிக்கூட செவரு வரும் பள்ளிக்கூட செவரிலே நேரா போனினா ஜெயில் செவரு வரும் அதுலயே நேரா போனினா பீச் வரும் பீச் வந்தா அப்படியே கடல்ல குதிச்சிரு நல்ல டைரக்ஷன் இருக்குதே போப்பா நாய பயந்துடுச்சு எப்படியோ இனிமே நம்ம நாய் தொடுத்தா டொமேட்டோ சாஸ் ரெட் கலர் ஏங்க சொல்லுங்க சார் சில்லி சாஸ் கொண்டா இதே கை டொமேட்டோ சாஸ்க்கு சில்லி சாஸ்க்கு வித்தியாசம் இது சோப்பா இருக்கு தக்காளி சாஸ் பச்சையா இருக்குமே உலகா சாஸ் போய் கொண்டா அப்ப இது பச்சை இல்லையா பச்சையா இருந்தா மிளகா சாஸ் செவப்பா இருந்தா தக்காளி சாஸ் எனக்கு தெரியும் ஆனா பச்சை இது செவப்பதுன்னு தெரியலையே முதல் தடவை நக்கி பார்த்ததுக்கே நாக்கு கிழிஞ்சிடுச்சு வேற வழியே இல்லை நக்கி தான் பார்க்கணும் மிளகா சாஸ் வேற கேட்டு தொலைச்சிட்டான் சில்லி சாஸ் பச்சை கலர்

அன்னைக்கு பச்சை சேலைய விட்டுட்டு சவுப்பு சேலைய குட்டியாந்தியே ஆந்திய அன்னைக்கே தெரியும் உன் கண்ணல கோளாறனு சார் என் கண்ணல கோளாறா நான் மட்டும் தான் பாதிக்க பண்றேன் நான் இருந்தாண்டா பாதிக்கப்பட்டேன் எப்படி அன்னைக்கு ஓடி போனே பொண்டாட்டி இன்னைக்கு வரைக்கும் திரும்பி வரல இப்ப காட்றேன்டா எது chili sauce எது tomato sauce னு இது பச்சை இது சவுப்பு